அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியாவுக்கு நூறு சதவீத பரஸ்பர வரி இன்றைய தினம் அறிவிக்கும் அமெரிக்கா. இந்தியாவின் விவசாய பொருட்கள் மீது நூறு சதவீத வரிகளை விதிக்க அமெரிக்கா திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். கனடா, மெக்சிகோ நாடுகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரியும் சீனாவுக்கு பத்து சதவீத கூடுதல் வரியும் விதித்து அவர் உத்தரவிட்டார். இந்நிலையில் இந்தியா உட்பட அனைத்து நாடுகளுக்கும் பரஸ்பர விதி விதிக்க ட்ரம்ப் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை அமெரிக்க விடுதலை நாளான இன்றைய தினம் அறிவிக்க உள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லிவிட் கூறும்போது, பரஸ்பர வரிகளில் எந்த விலக்குகளும் இருக்காது. பரஸ்பர வரி கட்டண விவரத்தை அறிவிக்க ட்ரம்ப் தயாராகி வருகின்றார். இதனை செயல்படுத்துவதில் ட்ரம்ப் உறுதியாக இருக்கின்றார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் மற்ற நாடுகள் அமெரிக்க தயாரிப்பு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி விவர பட்டியலையும் அவர் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்தியாவின் விவசாய பொருட்கள் மீது நூறு சதவீதம் வரை வரிகளை விதிக்க அமெரிக்கா திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் நூறு சதவீத வரி விதிப்பால் ரசாயனங்கள் துறை, உலோகப் பொருட்கள் துறை, நகைகள் துறை, மேலும் ஆட்டோமொபைல்கள், மருந்துகள் மற்றும் உணவுப் பொருட்கள் துறை ஆகியன பல மடங்கு விலை அதிகரிக்கக்கூடும் என்று ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரஸ்பர வரிகளை விதிக்கும் டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தால் இந்தியா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள்தான் அதிக ஆபத்துக்களை சந்திக்கும் என்று பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இதனிடையே வெள்ளை மாளிகையில் செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்ப் கூறியதாவது, இந்தியா அமெரிக்கா மீது விதிக்கும் பரஸ்பர வரிகளை கணிசமாக குறைப்பதாக கேள்விப்பட்டேன் என்றும் தெரிவித்துள்ளார். ஐஸ்லாந்தில் கடுமையான எரிமலை வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். வடக்கு அட்லாண்டிக்கில் அமைந்துள்ள தீவு நாடு ஐஸ்லாந்து. நான்கு லட்சம் பேரை மொத்த மக்கள் தொகையாக கொண்ட ஐஸ்லாந்தில் முப்பத்தி மூன்று எரிமலைகள் தற்போதும் செயல்பாட்டில் உள்ளது. இந்நிலையில் அந்நாட்டின் தலைநகரின் தெற்கே ரயாக்ஜென் தீபகற்பத்தில் அமைந்துள்ள எரிமலையில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக லாவா எரிமலை குழம்பு வெளியேறி அப்பகுதியில் கரும்புகை சூழ்ந்துள்ளது. எரிமலை வெடிப்பு காரணமாக அப்பகுதியில் வசித்து வந்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இந்த எரிமலை வெடிப்பால் உயிரிழப்பு சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லை என்றும் மக்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் சவுதி அரேபியாவுக்கு முதல் சுற்றுப்பயணம் செய்யும் ட்ரம்ப் திட்டத்தின் பின்னணி குறித்து வெளியான முக்கிய தகவல்.
ட்ரம்பின் முதல் பதவிக்காலத்தின் போது அமெரிக்காவில் நாற்பத்தையாயிரம் கோடி அமெரிக்க டாலர் மதிப்பில் முதலீடு செய்யப்படும் என சவுதி அரேபியா உறுதியளித்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் சவுதி அரேபியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அவர் வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் பல திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்து கையெழுத்திட்டார். இதனைத் தொடர்ந்து அவருடைய வெளிநாட்டு பயண அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அவருடைய சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக சவுதி அரேபியாவுக்கு ட்ரம்ப் முதலில் செல்கின்றார். ட்ரம்பின் வெளிநாட்டு பயணம் மே மாதத்தில் இருக்கும் என கிடைத்த தகவலை பற்றி நிருபர்கள் அவரிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த ட்ரம்ப் அடுத்த மாதம் கூட இருக்கலாம், அதற்கு முன்பே கூட இருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் முதன்முறையாக அவர் மேற்கொள்ளும் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். எனினும் சவுதி அரேபியாவை அவர் தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. அவருடைய பதவிக்காலத்தின் போது அமெரிக்காவில் நாற்பத்தையாயிரம் கோடி அமெரிக்க டாலர் மதிப்பில் முதலீடு செய்யப்படும் என சவுதி அரேபியா உறுதியளித்தது. இதனைத் தொடர்ந்து அவர் சவுதிக்கு பயணம் மேற்கொண்டார். இந்த முறை அமெரிக்க நிறுவனங்களில் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் முதலீடு செய்யப்படும் என சவுதி அரேபியா உறுதியளித்துள்ளது. இதனால் அந்நாட்டுக்கு அவருடைய முதல் பயணம் அமைகின்றது. ட்ரம்ப் இது பற்றி கூறும்போது, பொதுவாக தலைவரான பின்னர் நீங்கள் இங்கிலாந்துக்கு முதலில் போகக்கூடும். கடந்த முறை நான் ஜனாதிபதியான போது சவுதி அரேபியா நாற்பத்தையாயிரம் கோடி அமெரிக்க டாலர் மதிப்பில் முதலீடு செய்தது. இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின்னர் இந்த மதிப்பானது ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் என்ற அளவில் இரட்டிப்படைந்துள்ளது என்று குறிப்பிட்டார். எப்போதும் மற்றவற்றை விட வேலையே முக்கியம் என நான் பார்க்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பயணத்தில் உக்ரைன் போர் பற்றிய விடயமும் பேசப்படும். பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் முதலீடு என வரும்போது ட்ரம்ப் நிர்வாகம் மற்றும் வளைகுடா நாடுகளுக்கிடையான நட்புறவு எந்தளவு நெருங்கியுள்ளது என்பதற்கான அடையாளங்களில் ஒன்றாக ட்ரம்பின் இந்த பயணத்திட்டம் பார்க்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இதற்கான திட்டமிடல் பணிகளில் வெள்ளை மாளிகையில் ஈடுபட்டு வருகின்றது. காசாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்படும் போது அதற்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக குண்டுகளையும் ஆயுதங்களையும் வழங்கும் அமெரிக்காவில் மிக பெரும் தொகையை முதலீடு செய்தும் சவுதி அரேபியாவின் செயற்பாடு குறித்தும் பலர் சமூக வலைத்தளங்களில் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார்கள். பாகிஸ்தானிலிருந்து வெளியேறிய எட்டு புள்ளி ஏழு ஒன்பது லட்சம் ஆப்கான் மக்கள், எஞ்சியவர்களை நாடு கடத்தும் பாகிஸ்தான். பாகிஸ்தானிலிருந்து ஆப்கான் அகதிகளை தங்களது தாயகத்திற்கு நாடு கடத்தும் பணி துவங்க உள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறி வசித்து வரும் ஆப்கான் குடியுரிமை அட்டை உரிமையாளர்கள் தாங்களாகவே தங்களது நாட்டிற்கு திரும்ப பாகிஸ்தான் அரசு விதித்திருந்த காலக்கெடுவானது நேற்றுடன் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து அந்நாட்டில் உள்ள ஆப்கான் மக்கள் இன்று முதல் தங்கள் தாயகத்திற்கு நாடு கடத்தப்படுவார்கள் என பாகிஸ்தான் அரசின் வானொலியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் தங்கள் தாயகம் திரும்ப விதிக்கப்பட்டிருந்த காலக்கெடுவானது முடிவடைந்ததால் அதை மீறுபவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது வரை பாகிஸ்தானிலிருந்து எட்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆப்கான் மக்கள் தாங்களாகவே வெளியேறி தங்களது தாயகம் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு வெளியாகுவதற்கு முன்பு பாகிஸ்தான் அரசு இஸ்லாமாபாத் மற்றும் ராவல்பிண்டி நகரத்தில் சட்டவிரோதமாக குடியேறி வாழும் ஆப்கான் அகதிகளை அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்து நாடு கடத்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானில் உள்ள தங்களது நாட்டு மக்களை வலுக்கட்டாயமாக நாடு கடத்த வேண்டாம் என ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து பேசிய ஆப்கானிஸ்தானின் அகதிகள் மற்றும் நாடு திரும்புதல் அமைச்சர் மௌலவி, பாகிஸ்தான் மற்றும் ஈரான் ஆகிய நாடுகள் ஆப்கான் மக்களை வலுக்கட்டாயமாக நாடு கடத்தும் திட்டத்தை நிறுத்தி அவர்கள் தாங்களாகவே நாடு திரும்ப அனுமதிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக இரட்டை நகரங்களில் வசிக்கும் பதிவு செய்த சான்று வைத்துள்ள ஆப்கான் நாட்டினர் வரும் ஜூன் முப்பதுக்குள் தாங்களாகவே தாயகம் திரும்ப வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் ஆப்கானிஸ்தான் மக்களை வலுக்கட்டாயமாக நாடு கடத்தும் பாகிஸ்தான் அரசின் இந்த திட்டத்திற்கு பல்வேறுபட்ட சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார்கள். மலேசியாவின் கோலாலம்பூரில் எரிவாயு குழாய் வெடி விபத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயம். மலேசியாவின் மிகப்பெரிய நகரமான கோலாலம்பூரின் புத்ரா பகுதியில் நேற்று அந்நாட்டின் தேசிய எண்ணெய் நிறுவனமான பெட்ரோனஸுக்கு சொந்தமான எரிவாயு குழாயில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட தீப்பிழம்பானது சுமார் இருபது அடுக்குமாடி கட்டடம் உயரத்திற்கு எரிந்துள்ளது. இதுகுறித்து வெளியான வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இந்நிலையில் மலேசியாவின் பேரிடர் மீட்புப் படையினர் அங்கு வரவழைக்கப்பட்டு விபத்து ஏற்பட்ட குழாயை முடக்கி தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனால் மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் அந்த தீயானது முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக கூறப்பட்டது. முன்னதாக நாட்டில் தற்போது ரமலான் பண்டிகையை முன்னிட்டு பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பயங்கர சத்தத்துடன் நேரிட்ட இந்த விபத்தினால் அப்பகுதியில் நில அதிர்வு ஏற்பட்டு குடியிருப்புகளும் சேதமடைந்துள்ளன. நாற்பத்தி ஒன்பது வீடுகள் தீக்கிரையாகியுள்ளது. இத்துடன் இந்த விபத்தில் சுமார் நூற்றி பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ள நிலையில் அதில் அறுபத்தி மூன்று பேர் தீக்காயம், மூச்சுத்திணறல் உள்ளிட்ட பாதிப்புகளினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து சிலன்கார் மாநில முதல்வர் அம்ருதீன் ஷாரி கூறுகையில், பாதுகாப்பு கருதி அப்பகுதி வாசிகள் அனைவரும் தீயணைப்பு படையினரால் வெளியேற்றப்பட்டு அங்குள்ள மசூதிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் நிலைமை முழுவதும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்படும் வரை அவர்கள் அங்கேயே இருப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெட்ரோனஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த விபத்தில் பாதிக்கப்படாத மூன்று எரிவாயு நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தாய்வானை சுற்றி வளைத்த சீன இராணுவம் பிராந்தியத்தில் உச்சகட்ட பதட்டம். தாய்வான் எல்லைப் பகுதியில் சீனா இராணுவ பயிற்சியை தொடங்கியுள்ளது. பிராந்திய பதற்றத்தை அதிகரிக்கும் விதமாக தாய்வானை சுற்றி வளைத்து இராணுவ பயிற்சியை மேற்கொண்டு வருவதாக சீனா அறிவித்துள்ளது. மேலும் இது தாய்வான் ஜனாதிபதிக்கு விடுக்கப்படும் எச்சரிக்கை என்றும் சீனா குறிப்பிட்டுள்ளது. தாய்வானை சீனாவுடன் இணைக்க வேண்டும் என சீனா தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றது. ஆனால் சீனாவின் கூற்றுக்கு மறுப்பு தெரிவித்து தாய்வான் தனி நாடு என்று அந்நாட்டினுடைய தலைவர்கள் கூறி வருகின்றார்கள். இந்த நிலையில் சீனாவின் இராணுவ பயிற்சிக்கு தைவான் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. இது பிராந்தியத்தில் மேலும் பதற்றத்தை அதிகரிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. சீனாவின் இராணுவ பயிற்சிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தாய்வானும் தனது இராணுவத்தை தயார் நிலையில் வைத்துள்ளது. மேலும் தைவான் கடற்படை கப்பல்கள் மற்றும் விமானப்படை விமானங்கள் உஷார்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஈரான் இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் நேரடியாக அமெரிக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் புடினின் பேரில் ரஷ்ய வெளிவிவகாரத்துறை வெளியிட்டுள்ள எச்சரிக்கையில் ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது இராணுவ தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் அது மிக பெரும் பேரழிவை ஏற்படுத்தும் எனவும் மத்திய கிழக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகிற்கும் இது பேரழிவாக அமையும் என்றும் ரஷ்ய வெளிவிவகாரத்துறை அமெரிக்காவுக்கு நேரடி செய்தியை அனுப்பியுள்ளது. வாஷிங்டன் ஏதேனும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டால் பேரழிவு விளைவுகள் ஏற்படுவதை யாரும் தடுக்க முடியாது என மாஸ்கோ தெரிவித்துள்ளது. இது பரந்த உலகளாவிய மோதலுக்கு அச்சத்தை எழுப்புவதாகவும் புவிசார் அரசியல் கொந்தளிப்பின் மையத்தில் ஈரான் இருப்பதால் அமெரிக்கா ரஷ்யா ஆபத்தான மோதலில் ஈடுபடுவதற்கு ஈரான் தாக்குதல் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துமா என்பது பலருடைய கேள்வியாக மாறியிருக்கின்றது. ஈரான் அமெரிக்கா மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு ரஷ்யா விடுத்துள்ள எச்சரிக்கை மேலும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. வெளிநாடுகளுக்கு செல்லும் அனைத்து இஸ்ரேலிய குடிமக்களுக்கும் இஸ்ரேல் பயண எச்சரிக்கைகளை விடுவித்துள்ளது. ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய இயக்கங்கள் வெளிநாடுகளில் உள்ள ஜூத மற்றும் இஸ்ரேலிய இலக்குகளை தாக்கும் முயற்சிகளை அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருப்பதால் இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் இஸ்ரேலிய மக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. வெளிநாடுகளில் செல்லும் இஸ்ரேலியர்கள் மீது பயங்கர தாக்குதல்கள் நடத்தப்படும் வாய்ப்புகள் இருப்பதால் அவசியமின்றி இஸ்ரேலிய குடிமக்கள் யாரும் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வோர் அந்த பகுதிகளில் தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் மக்கள் அதிகமுள்ள தெருக்களில் நடமாட வேண்டாம் என்றும் மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.